அவர்களுடைய வாழ்க்கை அணைந்து போவதே இல்லை. அலெக்சாண்டர் டஃப் என்கிற ஒரு ஸ்காட்டிஷ் மிஷனரி, ஸ்காட்லாந்து தேசத்திலிருந்து ஒரு முதல் மிஷனரி, அதெல்லாம் அந்த 16வது நூற்றாண்டு அப்படிலாம் நடந்த, 18வது நூற்றாண்டுலாம் நடந்த ஒரு சம்பவம். அந்த அலெக்சாண்டர் டஃப் அவர்களை ஸ்காட்லாந்திலிருந்து இந்தியாவுக்கு மிஷனரியா அனுப்பின போது அவர் நல்ல நிறைய ட்ரெஸ், சூட்கேஸ் நிறைய வச்சு அவர் பெற்ற பட்டம், அவர்கிட்ட இருந்த 800 புத்தகங்கள், நிறைய பரிசு பொருட்கள், மிஷனரியா போனதுனால பரிசு பொருட்களை கொடுத்து மக்கள் கப்பல்ல ஏத்தி அனுப்புறாங்க. குயின்ஸ்லாண்ட் என்கிற ஒரு கப்பல். அப்படியே அந்த கப்பல் வந்துகிட்டே இருக்கு. இந்தியாவை இந்த கரை சேர்றதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கப்பல் உடைந்தது. அவ்வளவுதான், சேதம். எல்லாம் சொல்றாங்க, தப்பிச்சு கரை சேருங்க அப்படின்னு. அப்படியே நீச்சல் அடிச்சு வந்து கரை சேர்ந்து அப்படியே மூச்சு வாங்கிட்டு அப்படியே பாக்குறாரு. எல்லாத்தையும் இழந்துட்டாரு. பட்டமும் இல்லை, 800 புஸ்தகமும் இல்லை, சூட்கேஸ் நிறைய துணியும் இல்லை, கொடுத்த பரிசு பொருட்கள் எதுவுமே இல்லை. அப்படியே சோர்வோடு இருக்கிறப்ப அலை வருகிறது. அலையில் ஒரே ஒரு புத்தகம் அடித்து கொண்டு வருகிறது. கெட்ட போய் பார்த்தா அவர் பயன்படுத்தின வேதாகமம் மட்டும் அடித்து வருகிறது, வேற எதுவுமே கையில் இல்லை. அந்த வேதாகமத்தை எடுத்துக்கிட்டு கல்கத்தாவில் காலை வைக்கிறாரு. பெங்கால் மக்கள் மத்தியில வந்தா ஒரு அசைவும் இல்லாத மாதிரி இருக்கு. ஆனா வசனத்தை பிடிச்சாரு பாருங்களேன். வந்த உடனே ஒரு 5 பேரா இருந்தவங்க மரத்தடியிலேயே ஆரம்பித்து ஊழியத்தை ஆரம்பிச்சார். ஆண்டவரே, எது இருக்கோ எது இல்லையோ உங்க ஆண்டவரே வேத புத்தகம் இருக்கு, நீங்க தந்த புத்தகம் வேத புத்தகம், என்னோடு கம்யூனிகேட் பண்ணுகிற இந்த வேத புத்தகத்துக்காக நன்றின்னு கையில எடுத்தாரு பாருங்களேன். 5 300ஆக மாறி ஒரு பெரிய எழுப்புதல். அவர் வழியா பெங்காலி இன மக்களுக்கு இங்கிலீஷ் பேசக்கூடிய ஒரு ஸ்காலரை கர்த்தர் தந்து அவர் வழியா மகத்தான கிரியைகளை கர்த்தர் செய்தார். இவரும் வில்லியம் கேரி அவர்களோடு பணியாற்றி கர்த்தருக்காக மகிமையான காரியங்களை செய்த மிஷனரியாக திகழ்கிறார். என்ன இருக்கு அப்படின்னா நம்ம வாழ்க்கையில பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, என்ன இருக்கோ என்ன இல்லையோ. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, என்ன இருக்கோ என்ன இல்லையோ, அவர் கூட இருக்கிறார்ல. வசனத்துல ஊறுவோம், நமக்கு எல்லா வகையான ஆசீர்வாதங்களையும் ஆண்டவர் இந்த வசனத்துல வச்சிருக்கிறார். ஊற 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 நம்முடைய வாழ்க்கை மாறும், நம்முடைய வாழ்க்கை தேரும் என்பதுல சந்தேகமே இல்லை. ஒருவேளை நான் ஏழையா ஆயிட்டேன் அப்படின்னு நினைக்காதீங்க. தமிழ்ல எழு அல்லது 7 கூட்டல் I is equal to ஏழையர் அப்படின்னு வேறு வார்த்தை. ஏழையர்னா ஒண்ணுமே இல்லாதவன். ஆனா எபிரேயத்துல 7 அப்படின்னா உங்களுக்கு ஒரு முழுமை என்ற அர்த்தம். கல்வாரி சிலுவையில ஒரு முழுமையை, வளமையை, செழுமையை கர்த்தர் தந்து விட்டார். அப்படியே தேவ சமூகத்துல எழும்பி நின்று, ஒருவேளை நான் சிறையிலிருந்து வந்திருக்கிறேன், ஏதோ ஒரு காரியம் என்னை சிறைப்படுத்துதுன்னு நினைக்காதீங்க. வாயை திறந்து நாம அறிக்கையிட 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 எல்லா சிறை வாழ்வும் மாறும். சீர் வாழ்வை கர்த்தர் நமக்கு தந்து உயரத்துக்கு மேல உயரம், சிகரத்துக்கு மேல சிகரம் அடைய கர்த்தரே நமக்கு உதவி செய்கிறார். அப்பா சமூகத்துல மகிழ்ச்சியோட, ஆண்டவரே நான் பாடும்போது.